சர்ஃப் எக்ஸல்னு ஒரு ஆட் வந்து, இந்த கிரீம், இந்த பவுடர் எல்லாரும் யூஸ் பண்ணி நினைக்கிறேன், வாஷிங் மிஷினில் போடுறதுக்கு, துணிகள்லாம் துவைக்கிறதுக்கு சர்ஃப் எக்ஸல். இந்த சர்ஃப் எக்ஸல் முன்னாடி ஒரு ஆட் ஒன்று. அது எப்படின்னா, ஒரு சின்ன பையன் ஒரு ஒயிட் ட்ரௌசர் ஒன்று மாட்டிக்கிட்டு, ஒரு ஷர்ட் ஒன்று மாட்டிக்கிட்டு, ஸ்கூல்லேருந்து ஒரு சின்ன குழந்தை, சின்ன பையன் வருவான். அவன் வந்து ரோட்டில் நடந்து போவான் பேக் மாட்டிக்கிட்டு. திடீர்னு பார்த்தா ஒரு பயங்கர ஒரு சேறு நிறைஞ்ச ஒரு இடம், ஃபுல்லாக அந்த சேறு நிறைஞ்ச தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை பார்த்த உடனே அப்படியே உருண்டு பெரளுவான் அந்த தண்ணியில். இதில் ரொம்ப வேடிக்கை என்னன்னா, தூரத்தில் அவங்க அம்மா நின்று பார்த்து சிரிச்சிக்கிட்டு இருப்பாங்க. எந்த அம்மா இப்படி சிரிப்பாங்கன்னு தெரியல எனக்கு. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் தான் இதெல்லாம் பார்க்க முடியும். இந்த அம்மா சிரிச்சிட்டு இருப்பாங்க. என்னடா இந்த அம்மா சிரிக்குதே நம்மளே யோசிச்சா, அடுத்த காட்சியில் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, இந்த பையனோட சட்டையை கழட்டி ஃபுல்லாக அழுக்கா இருக்கும், அப்படியே வெள்ளை சட்டை வந்து ப்ரௌன் கலர்ல, அதை எடுத்து சர்ஃப் எக்ஸல் ஒரு ஸ்பூனை வாஷிங் மிஷினில் போட்டு அப்படி சட்டையை உள்ள முக்கி அப்படி எடுப்பாங்க பாருங்க. எடுத்த உடனே சர்ஃப் எக்ஸல் பளிச்சிடும் வெண்மை அப்படின்னு காட்டுவான். இதே இது இப்போ நீங்க போட்டிருக்கிற சட்டையை அப்படியே அழுக்கே இல்லாம உள்ள போட்டு எடுத்து சர்ஃப் எக்ஸல் பளிச்சிடும் வெண்மை யாராவது வாங்குவீங்களா? சர்ஃப் எக்ஸல்ல வாங்க மாட்டோம். அந்த சர்ஃப் எக்ஸலுடைய வல்லமையை அவன் நிரூபிக்கிறதுக்கு எது தேவைன்னா கடைசியில் போடுவான் பாத்தீங்களா, சர்ஃப் எக்ஸல் கறை ரொம்ப நல்லது. ஏன்னா கறை இருந்தாதான் இவன் வல்லமை தெரியுங்க. சர்ஃப் எக்ஸலுடைய வல்லமை தெரியறதுக்கு இந்த ஒரு சேரான தண்ணி தேவை, இந்த அழுக்கான தண்ணி தேவை. நான் சொல்றேன், நம்முடைய வாழ்க்கையில நீங்க நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, உங்களுடைய வாழ்க்கையில, நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தருடைய பலன் பரிபூர்ணமாக விளங்குகிற இடம் எங்க தெரியுமா? நம்முடைய பலவீனங்கள் தான். என் பலவீனத்துல தான் கர்த்தருடைய பலன் பரிபூர்ணமாக விளங்குகிறது.